எல்லாருக்குமே துன்பம்னா கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும், கஷ்டம்னா கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும், உபத்திரவம்னா கொஞ்சம் ஒதுக்கி, இதான் எல்லாருமே விரும்பக்கூடியதான காரியம். ஆனா கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் துன்பத்தை வா என்று வரவழைக்கக்கூடியதான ஒரு மனநிலைக்குள்ள வரணும். உபத்திரவமே வா என்று சொல்லக்கூடியதான ஒரு மனநிலைமைக்குள்ள வரணும். அப்படின்னு அர்த்தம் என்ன? அது வரும்போது சந்தோஷமா எதிர்கொள்ளக்கூடியதான ஒரு மனநிலை வேணும். சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தான், ஞாபகம் வரனால சொல்றேன். தானியேலுக்கு உபத்திரவம் வந்துச்சு, அவருடைய மூன்று நண்பர்களுக்கு உபத்திரவம் வந்து வேதத்துல எங்கேயுமே சொல்லல அவர்கள் முறுமுறுத்தார்கள் என்று. அப்படியானால் அவருடைய ஜெப ஜீவியம் அவ்வளவு அவ்வளவு உயர்வாக இருந்தது, தேவனோடு உள்ள உறவு அவ்வளவு நெருக்க நெருக்கமா இருந்துச்சு. அவர்களுக்கு அந்த உபத்திரவம் உபத்திரவம் போலே இல்லை. நாளைக்கு சிங்கக்குகை, இந்த நேரம் நெருப்பு, எதுவானாலும் சரி எதுவானாலும் சரி, என்ன மாத்திரம் சொல்றாங்க, தேவனை மறுதலிக்க மாட்டோம். அப்ப உபத்திரவம் அவர்களுக்கு உபத்திரவமாகவே தெரியல. ஏன்? அவர்கள் பரலோகவாசிகள். நான் இதெல்லாம் தியானிக்கும் போது எனக்கு எலியாவுடைய சிந்தனை தான் வந்துச்சு. எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்றாரு? அதாவது பணங்களை வாங்குவதற்கும் விளைநிலங்களை வாங்குவதற்கும் பொன்னை வாங்குவதற்கும் இது காலமானு கேட்கிறார். இப்போ உங்களுடைய பிரயாசங்கள் எதை நோக்கி இருக்கு? ஏன் ஜெபம் குறையுது? ஏன் வேத வாசிப்பு குறையுது? ஏன் ஜெப தியானம் குறையுது? ஏன் தேவனுடைய பாடுகளை தியானிக்க குறையுது? வேலை, பணம் சேர்க்கணும், இதை தான் நோக்கி தான் போறோம். காலம் கடைசியா இருக்கு. கடைசி காலத்துல கடைசி நொடியில இருக்கக்கூடிய நமக்கு பொருள் சேர்க்கணும் இருக்கும். ஆனால் ஆதி சபையில பழைய ஏற்பாட்டு காலத்துல வாழ்ந்தவங்க இவர்களுக்குள்ளாம் இருந்தது என்ன? தேவனே நீர் போதும், தேவனே நீர் போதும் என்றுதான் ஒரு மனம். தெளிவா புரிந்து விடுங்க. நீங்கள் கிறிஸ்தவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, உத்தமர்களாக, பரிசுத்தவான்களாக நிலைநிற்க வேண்டுமேயானால் உங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும். அவர் எதன் வழியாக தான் வழி நடத்துவார்? பெரும் பாதையில் அல்ல, விசாலமான பாதையில் அல்ல, இடுக்கமான பாதையில் தான் உங்களை வழி நடத்துவார். ரெண்டு காரியம் உண்டு. ஒன்று, தேவ சித்தத்திற்கு உங்களை அனுமதிப்பது. மற்றொன்று, தேவ உங்களுடைய சித்தத்தை தேவனிடத்திலே வலுக்கட்டாயமாய் கேட்டு செய்வது. புரியல. நீங்க என்ன செய்வீங்க? நான் கேட்டேன் எனக்கு நடந்துச்சுன்னு சொல்லுவீங்க. ஆனா அது தேவ சித்தமாகவே இருக்காது, அது நிலை நிற்காது, முடிவு கஷ்டமா இருக்கும். சின்ன ஒரு எடுத்துக்காட்டு, எசேக்கியா ராஜா சுகம் இல்லாமல் இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து நீ. தேவனுடைய சித்தம் என்ன? அவர் மரிப்பது. ஜெபித்து என்ன செய்தார்? பதினஞ்சு வருஷம் கூட கேட்டார். அந்த பதினஞ்சு வருஷத்துல அவருக்கு பிறந்த மகன் தான் மனாசே என்கிறதான ஒரு ராஜா. அந்த மனாசையை போல கொடூரமானவன் யாருமே கிடையாது. அவ்வளவு கொடூரமான ஒரு மனுஷன். அந்த எசேக்கியா என்ன செய்கிறார்? மற்ற ராஜாக்களை உள்ளே அழைக்கிறார், பண்டக சாலைகளை திறந்து காட்டுகிறார். அதனாலேயே என்ன செய்கிறார்? இங்கே ஏராளமான பொன் காரியங்கள் இருக்கிறது என்பதை அறிந்து சிறைபிடிக்கிறார்கள். எல்லாரும் என்ன செய்றார்? அப்படியே கொண்டு போறாங்க. அப்ப இவங்களுக்கு எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன? தேவன் ஒன்றை அனுமதிக்கிறார், நம்ம என்ன சொல்றோம்? இல்ல ஆண்டவரேன்னு தடை பண்றோம். அப்ப தேவ சித்தம் எதுவானாலும் அதுக்கு ஒப்பு கொடுங்க. அதுக்கு மாறாக நீங்க முழங்கால் நின்று, அதுக்கு மாறாக நீங்க உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணும்போது திரும்ப திரும்ப கேட்கறதுனால பிலேயமா போல கை கழுவி விட்டுருவார். பிலேயமா பாருங்க, முதல்ல சொல்லிட்டார் நீ போகாதன்னு.
திரும்ப முழங்கால் நின்று கேட்டான், நான் போகணும் ஆண்டவரே போகட்டும். அப்ப புரிஞ்சிட்டாரு, இவன் திருந்த மாட்டான், இவன் பண ஆசை பிடிச்சவன், விட்டுட்டாரு. முடிவு எப்படி தெரியுமா? வாள் ஒரு குத்து, செத்து போனான். தேவ சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுக்காம நீங்க வைராக்கமா பிடிவாதமா நீங்க என்ன செய்வீங்க? ஜெபம் பண்ணுவீர்களே. ஆனா காரியம் நல்லா இருந்த போல இருக்கும், முடிவு கஷ்டமா இருக்கும். அப்போ கிறிஸ்தவர்களாகி நீங்க உங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுங்க, அதுவும் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. அதிக நிச்சயமா சொல்லுவேன், உங்களுடைய வாழ்க்கை துன்பத்தின் மத்தியில தான் அவர் கொண்டு போவாரு. ஆனா அதோட முடிவு ஆசீர்வாதமா இருக்கும்.